வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இந்த வீடியோ இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சக்திகள் அப்படின்ற இது என்னென்னா, என்னென்னலாம் சக்திகள், நம்ம சக்தியை தேடி எங்கெங்கேயோ ஓடிட்டே இருக்கிறோம். எல்லாருமே நம்ம என்னன்னா எனக்கு சக்தி வேணும் அப்படின்னு சொல்லி ஓடிட்டுருக்குறோம். கடவுள்கிட்ட ஓடுறது, பிரபஞ்ச சக்தியை தேடுறது, இந்த மாதிரி சக்தினா வெளியில் நிறைய தேடிட்டே இருக்கோம் இல்லையா? வெளியில் இருக்கிற அந்த சக்தி எல்லாம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்திகளை முதல்ல நாம் உணரணும். நம்மளுடைய சக்திகளை வந்து நாம் சரியான விதத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா வெளியில் இருக்கிற எல்லா சக்திகளுமே உங்களுக்கு வந்துருங்க. இப்போ அந்த விதத்தில் வந்து நம்ம நேற்றுலேருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அன்பு என்ற அந்த சக்தி, அன்பு என்ற அந்த ஒரு மாபெரும் சக்தியை பற்றி நம்ம நேற்றும் பார்த்தோம். நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்புனா என்ன நினச்சிட்ருக்குறோம்? அன்புனா நம்ம அதாவது ஏதாவது நம்ம ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் மேலே அன்பாக இருக்கிறோம் அப்படின்னா அவருக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க, என்ன கொடுத்துருக்குறோம், இல்லை அவருக்கு என்ன அவருடைய இதில் வந்து என்ன உதவி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலேயே அன்பு அப்படிங்கிறது எதிலிருந்து பார்க்கப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மாவிலிருந்து பார்க்கப்படணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஆன்மா எப்படி அழிவில்லாததோ அதை விட பலமானது அன்பு. அன்பை வந்து எதையுமே பண்ண முடியாது. ஆன்மா வந்து ஆன்மா தான் இந்த உலகத்தில் வந்து நிலையானது. அதை வந்து எந்த பஞ்சபூத சக்திகளாலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொன்னோம். அது கூட ஒரு நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பூமியை விட்டு போயிடும், அது ஆன்ம உலகத்துக்கு போயிடும். ஆனால் இந்த அன்புங்கிறது பார்த்திங்கன்னா இந்த பூலோகத்துலேயும் சரி ஆன்மலோகத்துலேயும் சரி ஒரு ஆன்மாவோட ஒரு ஆன்மாவை பிணைத்து வைத்திருக்கிற ஒரே மாபெரும் சக்தி அன்பு மட்டும்தாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது வந்து உடம்பே இல்லைனாலும் ஆன்மாவே இல்லைனாலும் கூட அது இங்கே நிலைச்சு நிற்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையிலேயே ஆத்மார்த்தமான ஒரு அன்பு உங்கள் கூட இருந்து அந்த ஆன்மா பிரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் கோடான கோடி மக்கள் மேலே வந்து அந்த ஆன்மா அன்பு செலுத்தி இருந்துச்சு, அந்த மக்கள் எல்லாருமே அதை வந்து அன்பால் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய நினைவுகளையோ அவங்களுடைய எந்த ஒரு விடயத்தையுமே அவங்க யாருமே மறக்கவே மாட்டாங்க. ஒவ்வொன்றும் தொடுறப்ப எல்லாம் கூட அந்த அவங்களுடைய நினைவுகள் தான் இருக்கும். அப்படின்னா என்ன, எது நிலையாக இருக்குது? அவருடைய அன்பு அப்படிங்கிற அந்த விஷயம் நிலையாக இருக்குதுங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம் இல்லையா? இங்கே இருக்கிற நிறைய நடிகர் நடிகர்களில் வந்து நம்முடைய காலங்களில் வாழ்ந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்றது பல பேருக்கு பிடிக்கலாம், பல பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் கோடான கோடி மக்களுடைய இதயத்தில் அவர் வாழ்ந்துட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என்ன காரணம்? மகாத்மா காந்தியடிகளை எடுத்துக்கோங்க, அதுமாரி அன்னை தெரசாவை எடுத்துக்கோங்க. ஏன் அவங்கெல்லாம் அப்படி பழைய இதயங்களில் இன்னமும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க? ஏன் அவங்கள சொன்னாலே அவங்களுடைய அத்தனை விஷயங்களும் நமக்கு ஞாபகம் வருது? அவங்களுடைய இதெல்லாம் ஏன் ஞாபகம் வருது? ஏன் அப்படின்னா அவங்களும் இந்த மக்களும் அன்பால் பிணைக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்க அந்த ஆன்மாவே இங்கே இல்லை. ஆனால் அவங்க அந்த ஆன்மா செலுத்திய அன்பு இன்னும் நிலையாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தி தான் இந்த அன்பு அப்படிங்கிறது. இந்த அன்பை வந்து எந்த ஒன்றாலையும் நம்மளை கண்டிப்பாக அழிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ பெரிய ஆற்றல். ஆனால் நாம் அந்த அன்பை சரியாக புரிஞ்சுக்கிறோமா? நாம் வச்சுருக்கிறதுலாம் அன்பு அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். அன்பு என்றைக்குமே ஒன்றுக்கு ஒன்று பேரம் பேசாது. அன்பு பார்த்திங்கன்னா எதுக்குமே விலை பேசாது. அன்புக்கு வந்து என்றைக்குமே அளவு சொல்லாது, இவ்வளோதான் அளவு. அன்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு தகுதி, அதாவது இப்போ உறவு முறைகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு இந்த இடம் கொடுக்கல, அந்த இடம் கொடுக்கல, முதல் இடம் கொடுக்கல, ரெண்டாவது இடம், அந்த மாதிரி வந்து ஒரு தகுதியெல்லாம் அது பார்க்காது. அன்புங்கிறது தகுதியெல்லாம் அது பார்க்காது. அன்பு வந்து அது வந்து எதுவுமே உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்காதுங்க. எதுவுமே உங்களுடைய நலன் மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது தான் அந்த அன்பாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அன்பு, அப்படிப்பட்ட அந்த அன்புங்கிற அந்த சக்தி இருக்கு இல்லையா? ஏன் வந்து இன்றைக்கி நம்ம வந்து நிறைய விஷயங்களை பெற முடியலை, ஏன் நிறைய விஷயங்களை நமக்கு கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதாவது நம்மளுடைய இந்த ஆன்மாவுக்கு வந்து ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த சுதந்திரம். அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் அனுதீனமும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்துகிட்டே தான் இருக்கிறீங்க. அப்படி ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்துகிட்டே இருக்கிறப்ப என்ன பண்ணுறீங்கன்னா, நேர்மறையான விஷயங்களை நீங்கள் அன்பால் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல விளைவுகளை தரும். ஆனால் அதுவே நீங்கள் தேர்ந்தெடுக்கிற விடயம் வந்து அன்பில்லாததாக இருக்கணுங்க. எப்படின்னா, உங்களுக்கு பிடிக்காத வேலைக்கு நீங்கள் போகிறீங்க, அப்போ அது சங்கடமாக இருக்குது. ஏன் அந்த வேலை மேலே உங்களுக்கு அன்பு இல்லை, அந்த வேலை உங்களை ஈர்க்கலை, நீங்கள் பிடிச்ச இடத்துல இல்லை, அப்போது அந்த இடம் உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த இடத்து மேலே உங்களுக்கு அன்பு இல்லை, அதனால அது உங்களுக்கு பிடிக்கல. அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அதெல்லாம் எதிர்மறையான விளைவுகளையே உங்ககிட்ட தந்துகிட்டே இருக்கும். அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அன்புங்கிற இது இல்லை அப்படின்னா, நீங்கள் ஒரு வண்டியில் போகிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச வண்டி அப்படின்னா நீங்கள் அதை நேசிக்கிறீங்க, அதனால தான் பிடிச்ச வண்டி. ஒரு பேனா எழுதுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் உண்மையிலேயே அதை நேசிக்கிறீங்க, அதனால தான் அந்த பேனாவை வந்து நீங்கள் உங்களுக்கு யாருக்கு கொடுக்கறதுக்கும் மனசு இருக்கிறது கிடையாது. ஆனால் அதையும் தாண்டினது இன்னொரு அன்பு என்ன தெரியுமா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்தாலும் நீங்கள் ரொம்ப பிடிச்ச அன்பானவங்க கேட்குறப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதையும் கொடுத்துருவீங்க. அப்போ என்ன அர்த்தம்? அதை விட பெருசாக இருக்குது அந்த அன்பு அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் இது எப்படி இருக்கணும் இந்த அன்பு அப்படின்னா, ஒரு சிலர் மட்டும் இருக்கிறது இல்லை, அப்படி தான் நம்ம வச்சுருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து ஒரு சிலர்கிட்ட மட்டும் அந்த அன்பு இருக்கும், உண்மையான அன்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இல்லாமல் அந்த அன்பு வந்து பறந்து விரிந்து எல்லா உயிர்கள்கிட்டையும் உங்களால் செலுத்த முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா, எல்லா உயிர்கள்ட்டையும் நீங்கள் அந்த அன்பை செலுத்த தயாராகிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எல்லா நேரமும் மகிழ்ச்சி தான். ஏன்னா இங்கே இருக்கிற இப்போ யாரும் ரொம்ப உங்களுக்கு பிடிச்சவருன்னு பார்க்குறீங்களோ அவர்கிட்ட இருக்கிற அதே விஷயத்த அடுத்தவர்கிட்ட நீங்கள் கொடுக்குறப்பையோ இல்லை அவர் அதை வாங்குறப்பையோ நீங்கள் சங்கடப்பட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா இவராகவே நீங்கள் அவரையும் பார்ப்பீங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரியாக தான் தெரியும். எல்லா ஆன்மாக்களுமே உங்களுக்கு ஒரே மாதிரியாக தெரியும். அந்த ஒரு உணர்வுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. அப்போ அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை அந்த அன்புங்கிற ஒரு விடயத்தை வந்து நாம் புரிஞ்சு அந்த அன்பை வந்து நம்ம உண்மையாலுமே அன்புனா என்ன? ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம வெளி மனசு வந்து நம்மளை வந்து இப்படி தான் வழி நடத்திட்டே இருக்குது. அன்புனா இதுதான் அப்படின்னு. அதுமாரி தாய் தந்தையராக இருக்கிறாங்க, மகன், இதெல்லாம் எதனால் வர்ற அன்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகாரத்தினால வர்ற அன்பாக இருக்குது. தாய் தந்தை, கணவன் மனைவி, அதேமாரி பிள்ளைகள், அதுமாரி ஆசிரியர், மாணவன், இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடிய அன்பு வந்து இது உண்மையான அன்பு இல்லை. இதெல்லாம் அதிகாரத்தினால வர்ற அன்பு. எப்போ அந்த அதிகாரம் இல்லாமல் போகுதோ அப்போ தான் அந்த அன்பு பொய் அப்படின்றது நமக்கு தெரியும். உண்மையிலேயே அன்பு அப்படிங்கிறது எதையும் கட்டுப்படுத்த முடியாது, எதனாலையும் அதை கட்டுப்படுத்தவே முடியாது. அப்படி வரக்கூடிய ஒரு இயல்பான அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்புக்கு மிகப்பெரிய சக்தி உண்டுங்க. அதுதான் அந்த உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அன்பினை நாம் வந்து சும்மா ஏதோ ஒரு வார்த்தையில் இந்த அன்பு, 3 வார்த்தை தான் அன்பு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அதை பற்றி பேசணும், அதை பற்றி நம்ம இன்னும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த டாப்பிக்கில் நீங்கள் இன்னும் நிறைய என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, இன்னும் நிறைய சக்திகளை புரிஞ்சுக்க போகிறீங்க. ஆனால் எல்லா சக்திகளுக்கும் அடிப்படை அன்பு அப்படிங்கிறதுனால அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து முதல்ல அதை நம்ம ஆரம்பித்து பேசிகிட்ருக்குறோம், அதை பற்றி தெரிஞ்சிட்ருக்குறோம். நீங்கள் இது தொடர்ந்து கேட்க கேட்க உங்களுடைய மனதுக்குள்ளே என்ன வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்புங்கிறது ஒரு முழுமையான ஒரு இடமா நிரம்பணும். அந்த அன்பு உங்களுடைய முழு ஆன்மாவையும் நிரப்புறப்ப, உங்களுடைய இந்த முழு உடலையும் நிரப்புறப்ப, உங்களை சுற்றி நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்களோ அது எல்லாம் உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் அதை எல்லாத்தையுமே ஈர்ப்பீங்க. ஏன் அப்படின்னா அன்புங்கிறது ஒரு வலிமை மிக்க காந்தம். அந்த காந்தத்துக்கு நம்ம உயிர் கொடுக்குறோம், அந்த காந்தத்துக்கு நம்ம சக்தி கொடுக்குறோம் அப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா? எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே, உங்களுக்கு விருப்பமான நீங்கள் நேசிக்கிற எல்லாத்தையுமே அது உங்ககிட்ட கொண்டு வந்துடும். இந்த அன்போடு நீங்கள் பேச கற்றுக்கிட்டீங்க, அன்போடு நீங்கள் பழக கற்றுக்கிட்டீங்க, அன்போடு நீங்கள் இருக்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எது வேணுமோ அது மட்டும்தான் நம்ம பேசுவோம், எது தேவையோ அதை மட்டும்தான் பேசுவோம், அதை மட்டும்தான் சிந்திப்போம். ஆனால் நாம் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் தெரியுமா? எதெல்லாம் தேவையில்லையோ, எதெல்லாம் நமக்கு வேண்டாமோ அதை பற்றி சிந்திக்கிறது, அதை பற்றி பேசுகிறது, அதை தான் நாம் பண்ணிகிட்ருக்குறோம். அப்படி இல்லாமல் நமக்கு தேவையானதை நம்ம சிந்திக்கிறது, தேவையானதை பற்றி பேசுகிறது தான் அந்த அன்போட முக்கியமான நோக்கங்க. அப்படிப்பட்ட அன்பு நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு முக்கியமான ஒன்று. அதை யார் உணர்றாங்களோ அவங்க அதை அனுபவிப்பாங்க. அதை வந்து ரொம்ப ரொம்ப அவ்வளோ ஒரு சக்தி மிக்கதாக இருக்கும். நீங்கள் விரும்பக்கூடிய ஒவ்வொன்றின் மீதும் அதை நீங்கள் செலுத்தி பாருங்கள். எல்லாத்தையுமே ஒரே மாதிரியாக பார்க்க கற்றுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக பார்க்க கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அன்பினுடைய சக்தி என்னவாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அப்போ தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை உணர முடியும். அப்படி நீங்கள் எல்லாரையும் அன்பால் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க எல்லாருமேனா, அப்போ எல்லாருமே உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஆன்மா இந்த உலகத்தை விட்டு, இந்த பூலோகத்தை விட்டு வெளியானால் கூட அது இன்னமும் திரும்பவும் நினச்சே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் அன்பால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். வேறு எதனாலையும் செய்ய முடியாது. நீங்கள் எதை செஞ்சாலும் இன்றைக்கி ரைட் சகோதரர்கள் இருக்காங்க, இல்லை வானொலியை கண்டுபிடிச்சவங்க தாமஸ் ஆல்வா எடிசன் இருக்காங்கன்னா, அவங்கெல்லாம் அந்த பொருளை அவங்க அவ்வளோ நேசித்தாங்க. அதை நேசித்த தொட்டு தான் அவங்களால அதை பண்ண முடிஞ்சது. ஆனால் அது எல்லாமே இயற்கை விதிகளுக்கு உட்பட்டு தான் அதை பண்ணாங்க. அப்போ என்னென்னா, இயற்கை விதிகள் அப்படிங்கிறது என்னென்னா அன்பால் இணைக்கப்பட்ட விதிகள், அன்பிற்கு அதை கட்டுப்பட்ட விதிகள். அதுக்கு தகுந்த மாதிரி அதை பண்ணதுனால தான் நம்மளால் அந்த இயற்கைக்கோடு சேர்ந்து நம்மளால் வாழ முடியுது. அப்படிப்பட்ட அந்த உணர்வு மிக்க, அந்த ஆற்றல் மிக்க நம்ம அந்த மாதிரியான ஒரு சக்தியை நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமாக அதை வச்சுக்கிறோம். இந்த அன்பு குறித்து நம்ம இன்னும் தொடர்ந்து மேலும் அந்த செய்திகளை நம்ம பார்த்துட்டே தான் இருக்க போகிறோம். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.